I welcome you to learn English. Already நம்ம பண்ண எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் வேறு வேறு சென்டென்சஸ் கொடுத்துருக்குறேன். ஆன்சருக்கு ஏற்ற கொஸ்டினை நீங்கள் கண்டுபிடிக்கணும். No, there are five members. இல்லை, ஐந்து உறுப்பினர்கள் இருக்கின்றனர். இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வி கீழே மூணு கேள்விகள் இருக்குது. அதில் எந்த கேள்வி அப்படிங்கிறத எல்லா கேள்விகளையும் வாசித்து கண்டுபிடிக்கணும். இந்த ஆன்சர் பாருங்கள், no there are five members. அப்போ எஸ் நோ அப்படின்னு அந்த ஒரு கொஸ்டின் ஆரம்பிக்குது. எஸ்ன்னு ஆரம்பிக்குது, இல்லைன்னா நோ அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்படி ஆரம்பிச்சுனாலே வேர்பல் கொஸ்டின் அப்படின்னு அர்த்தம். அதாவது வேர்பில் ஆரம்பிக்கிற கொஸ்டின். ஸோ கொஸ்டின்ஸில் ரெண்டு டைப் இருக்குது, W H type, verbal questions. W H type questions what, when, which, why இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ஆரம்பிக்கும். Verbal questions வேர்பில் ஆரம்பிக்கும். ஓகே, மாடல் வேர்ப்ஸ், பி வேர்ப்ஸில் ஆரம்பிக்கும். வேர்பல் கொஸ்டின் ஆன்சர் எழுதுகிறப்ப எஸ்ன்னு ஆரம்பிக்கணும், இல்லை நோன்னு ஆரம்பிக்கணும். For example, how many members அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் ஃபைவ் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு no there are five members அப்படின்னு ஆரம்பிக்க முடியாது அந்த பதிலை. So maximum yes or no type questions, அதாவது வேர்பல் கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்கிறப்ப எஸ்ன்னு சொல்லணும், இல்லைன்னா நோன்னு சொல்லணும். ஸோ நான் கொடுத்துருக்கிற ஆன்சருக்கு ஏற்ற கொஸ்டினை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க இந்த எக்ஸசைஸில். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at this answer. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, I don't have any problem. ஈஸியான சென்டென்ஸ். இதுக்கு ஏற்ற கொஸ்டின் என்ன? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு மூணு கொஸ்டின்ஸை ரீட் பண்ணுங்கள். எந்த கொஸ்டின் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The answer is what is your problem? உன்னுடைய ப்ராப்ளம் என்ன? I do not have any problem. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லலாம். Where is your problem? இந்த செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், அது மேட்ச் ஆகாத கொஸ்டின். அதே மாதிரி do you have any problem அப்படின்னா verbal question. Yes, I have some problems. No, I do not have any problem. இந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும். So first option is the correct answer. He is late to office because of heavy traffic. அவர் ஆஃபீஸுக்கு லேட்டாக வர்றாரு டிராஃபிக்னால. அந்த ஆஃபீஸ் அப்படிங்கிற தமிழ் வார்த்தை சரியாக டைப் ஆகலை, அதை திருத்தி வாச்சிக்கோங்க. ஸோ இந்த ஆன்சருக்கு ஏற்ற question, he is late to office because of heavy traffic. Video pause பண்ணிட்டு கீழே இருக்கிற மூணு கொஸ்டின்ஸில் எந்த கொஸ்டின் கரெக்ட் ஆகும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Why is he late to office? That's the correct question. Why did he come அப்படின்னு கேட்க முடியாது. ஏன் வந்தார் அவர் அப்படின்னு கேட்க முடியாது. Why there is traffic, ஏன் டிராஃபிக் இருக்குன்னு கேட்க முடியாது. அவர் ஒரு நாவல் எழுதுகிறார். He writes a novel. இந்த ஆன்சருக்கு ஏற்ற கொஸ்டின் என்ன? வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
இங்கே நம்ம டென்ஸ் அப்ளை பண்ணுறோம். அதாவது அவர் ஒரு நாவல் எழுதுகிறார், he writes a novel. So இந்த சென்டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரூல், சப்ஜெக்ட் சிங்குலராக இருந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். இங்கே சப்ஜெக்ட் he அப்படிங்கிறது சிங்குலர். ஓகே, அவர் அப்படிங்கிறது ஒருத்தர், அதனால ரைட் அப்படிங்கிற வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் எப்படி வரும் அப்படின்னா, what does he write? Okay, what does he write, that's the correct question. What did he write அப்படின்னா இந்த டிட் வந்து என்னது? கடந்த காலம், பாஸ்ட் டென்ஸ். ஸோ அந்த கொஸ்டின் அப்ளை ஆகாது, ஏன்னா ஆன்சர் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. What do he write, இது கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்கிற கொஸ்டின். ஏன்னா டூ அப்படிங்கிறது பன்மைக்கு மட்டும்தான் வரும், ப்ளூரலுக்கு மட்டும்தான் டூ வரும், சிங்குலருக்கு டஸ் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இல்லை நமக்கு அவர்களை தெரியாது, no we don't know them. இந்த ஆன்சருக்கு ஏற்ற கொஸ்டின். மூணுமே வேர்பல் கொஸ்டின் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மூணில் எந்த கொஸ்டின் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். டஸ் we know தம், அது கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்கிற கொஸ்டின். நான் முதல்ல சொன்னேன், டஸ் அப்படிங்கிறது சிங்குலர், ஒருமைக்கு தான் வரும். இந்த இடத்துல வி அப்படின்னு இருக்கு, பன்மை, அதனால டூ we know தம் தான் வரணும். ஓகே, அடுத்து did we know தம், இது simple past tense, answer simple present டென்ஸில் இருக்குது. So last option is the correct answer. ஆம், அவருக்கு உதவி தேவை, yes he needs help. Video pause பண்ணிட்டு இந்த ஆன்சருக்கு ஏற்ற கொஸ்டினை கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஆம், அவருக்கு உதவி தேவை, yes he needs help. Does he need help? Does he need any help? அவருக்கு உதவி தேவையா? That's the correct question. ஏன்னா he needs help அது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. ஸோ கொஸ்டினும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கணும். Did he need help, அது simple past tense. Doesn't he need help, அவருக்கு உதவி தேவையில்லையாங்கிறது மேட்ச் ஆகாது. இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தோம். நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் SEN Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now next answer, முடிப்பதற்கு இரு நாட்கள் ஆகும். It will take two days to complete. Video pause பண்ணிக்கோங்க. இந்த ஆன்சருக்கு ஏற்ற கொஸ்டின் எது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஈஸியாக இருக்கும். மூணு கொஸ்டின்ஸை ரீட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், when did you complete, எப்பொழுது நீங்கள் முடிச்சிங்க, கடந்த காலம் ஆயிடுது. ஓகே, ஸோ அந்த கொஸ்டின் ஆப்ட் ஆகாது, மேட்ச் ஆகாது.
மிடில் இருக்கிற question, how long it will take to complete, இது முடிவதற்கு எவ்வளோ நேரம் ஆகும்? It will take two days to complete. அந்த ஆன்சர் கரெக்டாக இருக்கும். When will you complete, எப்போ நீங்கள் முடிப்பீங்க? It will take two days to complete. இந்த ஆன்சரும் மேட்ச் ஆகுது. ஓகே, இந்த கொஸ்டினும் மேட்ச் ஆகுது. பட் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறது how long it will take to complete. So first two options are correct, last option is not matching. அது அங்கே இருக்கிறது, that is over there. இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வி எது? Why is my bag there? Is my bag there? Where is my bag? இந்த மூணு கொஸ்டின்ஸில் எந்த கொஸ்டின் கரெக்ட்? வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The answer is where is my bag, எனது பை எங்கே இருக்கிறது? மற்ற கேள்விகளுடைய தமிழ் மீனிங் பாருங்கள், அந்த பதிலுக்கு மேட்ச் ஆகாது. Why is my bag there, ஏன் அந்த பை அங்கே இருக்குது? இது சரியான கேள்வி கிடையாது. அதே மாதிரி செகண்ட் ஆப்ஷனும் ராங். நெக்ஸ்ட் கொஸ்டின், எனக்கு தெரியவில்லை, I do not know. ஈஸியான ஆன்சர். இதுக்கு ஏற்ற கொஸ்டின் என்ன? வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். How is this happening, இது எப்படி நடந்துகிட்டு இருக்கு? எனக்கு தெரியல, I don't know. What you don't நோன்னு கேட்க முடியாது. அதே மாதிரி who did not நோன்னு கேட்க முடியாது. So middle option is the correct answer. Next one, எனக்கு தெரிய வேண்டி இருப்பதால் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். I am asking this because I want to know. Video pause பண்ணிட்டு கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டாக வரும்னு மேட்ச் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Why are you asking this? ஏன் நீங்கள் இதை கேட்டுட்ருக்கீங்க? I am asking this because I want to know. So last option is the correct answer. மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் மேட்ச் ஆகாது. ஸோ ஒரு பதிலுக்கு ஏற்ற கேள்வி எப்படி கேட்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.